அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் செய்ய போகிறேன். வெண்டைக்காய் சாம்பாருக்கு நூறு துவரம் நூற்றம்பது துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், காயப்பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு வேக வைங்க. வெண்டைக்காய் எடுத்து வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் வதக்கணும். லைட்டாக, அதாவது இந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கணும். வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மை போனதுக்கப்புறம் தக்காளி போட்டு தண்ணி போட்டு வேக வச்சிடணும். வெண்டைக்காய் கூட ஒரு ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி போடுங்க. மூணு ஸ்பூன் சாம்பார் பொடி. குழம்பு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் புளித்தண்ணி விடணும். புளித்தண்ணி ஒரு எலுமிச்சை சைஸ் புளி அரைச்சி விட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு தண்ணி பருப்பு ஊற்றணும். புளி தண்ணி கொதித்த உடனே பருப்பு ஊற்றிடுங்க. பருப்பு ஊற்றி தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ஏன்னா மண்பானையில் செய்கிறதுனால இறக்கும்போது கட்டி ஆயிரும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டுடலாம். சாம்பார் தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு பிஞ்சு ஜீரகம் தாளித்து வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. குழம்பு இறக்க வேண்டிதான். இந்த மல்லி புதினா மல்லியும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து அதில் ஊற்றிட வேணும். அவ்வளோதான், வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. எத்தனையோ சாம்பார் பார்த்துருப்பீங்க, ஆனால் வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.